எச்சமாய் விடையில
வணக்கம் உறவுகளே, K V R T விலேருந்து கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது முல்லைத்தீவு மாவட்டம் ரெட்பானா இளங்கோபுரம் என்ற இடத்துல நிற்கிறோம். ஏன் நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால், அண்மையில் ஒரு காணொலியை நாங்கள் இந்த இடத்துல பதிவு செய்திருந்தாங்க. தாயையும் தந்தையும் இழந்த இன்றைக்கு வந்து அம்மம்மாவோ அம்மம்மாவோட இருக்கின்ற இருந்து கல்வி கற்கின்ற ஒரு மாணவி சம்பந்தமான ஒரு காணொலியை பதிவு செய்திருந்தாங்க. அவருடைய பிரச்சனைகளை நீங்கள் டிக்டாக் வலைத்தளத்திலேயோ அல்லது யூடியூப் வலைத்தளத்தில் பார்த்திருந்தாக்களுக்கு நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. இருந்தாலும் நான் இந்த காணொலியில் சொல்லி ஆக வேண்டும், அதுக்காக சொல்கிறேன். சிறு வயதிலே அப்பாவோட கைவிடப்பட்டு அம்மா வந்து ஒரு தற்கொலை செய்து அவ வந்து ஒரு சூசைட் பண்ணின நிலையில இன்றைக்கு தனது அம்மம்மாவோட இருந்து கல்வி கற்று வருகின்ற ஒரு மாணவி தொடர்பாகத்தான் நாங்கள் கதைக்க வந்திருக்கிறோம். இந்த மாணவி தொடர்பான ஒரு காணொலியை நான் ஏற்கனவே பதிவு செய்து வலைத்தளங்களில் நாங்கள் அதை விட்டா பிறகு இந்த காணொலியை பார்த்த சுவிஸ் நாட்டில் இருக்கிற அகில அண்ணா, அந்த அகில அண்ணா வந்து உடனடியாக எங்களுக்கு ஒரு லட்சம் ரூபா பணத்தை எங்களுக்கு அனுப்பி வச்சிருந்தார். இந்த மாணவிக்கு சகல தேவையும் அவ வந்து சைக்கிள் கொடுக்க சொல்லி, அதோட அவைகளுக்குரிய சாப்பாட்டுக்குரிய பொருட்கள், அந்த பொருட்களையும் வேண்டி கொடுக்க சொல்லி, அதை ஒரு குறிப்பிட்ட தொகையை அவங்களோட கையிலேயும் கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தார். நாங்கள் இன்றைக்கு அவ்வளோ பொருளையும் இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். அதில் ஒரே ஒரு விஷயம் நான் இதில் சொல்லணும்னா, மற்ற சாம பொருட்கள் சாப்பாட்டு பொருட்கள் எல்லாத்தையும் நாங்கள் அங்கே கொண்டு வச்சிட்டோம். ஒரே ஒரு பொருளை வைக்கலை நாங்கள். அது என்ன பொருள்ன்ட்டு நாங்கள் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறோம். சைக்கிளை மட்டும் நாங்கள் இன்னும் காட்டலை அவங்களுக்கு, அவங்களுக்கு இன்னும் காட்டலை. ஏன் காட்டலைன்னா அவருக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இன்னும் சைக்கிள் உங்களுக்கு வரலைன்னு சொல்லியிருக்கிறோம். சரி, இப்போ நாங்கள் சைக்கிளை உங்களுக்கு காட்டுறோம், அவைய காட்டலை. சைக்கிளை வந்து பாருங்கள், பின்னுக்கு தான் விட்டு கிடக்கு போல சைக்கிள். வாங்க சைக்கிளை காட்டுறோம். இதுதான் சைக்கிள். அவ கண்டு வேண்டி விட்டுருக்கிறோம். இன்னும் அவருக்கு தெரியாது சைக்கிள் நாங்கள் விட்டுருக்கிறது. பாருங்க, வடிவான சைக்கிள்.
பாபாவுக்கு இந்த சைக்கிள் தெரியாது, இதில் இருக்கட்டும். நாங்கள் எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சு கடைசியாக நாங்கள் இந்த சைக்கிளை கொடுப்போமா? வாங்க பார்ப்போம். ஆனால் இன்னொரு விடயம் இதில் நான் சொல்லணும் என்னென்னா, இந்த இடத்துல வந்து நாங்கள் இன்னொரு பொருளையும் பார்த்தோம். நான் அம்மாக்கள் வந்து நல்லா தோட்டம் செய்திருக்கணும். கொஞ்சம் பாருங்க, மரவள்ளி தோட்டம் அழகா இருக்கு. வயசான ஆட்கள் இது வரைக்கும் நான் நினைக்கிறேன் ஐம்பத்தஞ்சு அறுபது வயசை தாண்டி இருக்கணும் ஐயாக்கு. அவருக்கு ஒரு எழுபது வயசு வரும் நினைக்கிறேன். அம்மாவுக்கும் அதை விட வயசு. இது ஒரு இன்னொரு பொருளை நான் காட்ட போறேன். இதை பாருங்க, இவ்வளோ அழகா இருக்காண்டு. இப்படி எல்லாம் வச்சிருக்கு. சிவப்பு மரமா இருக்கு இல்லையா? இதெல்லாம் தண்டெல்லாம் சிவப்பு. இங்கே பாருங்க. இன்னொரு பொருளை நான் உங்களுக்கு காட்ட போறேன், வாங்க. இது சாப்பிட்றதுக்கு ஆசையாக தான் இருக்கும். இங்கே பாருங்க,
முயற்சி இல்லாக்கும்.
இது உண்மையாக கடும் இந்த வயசானாலும் வயசு முதிர்ந்திருந்தாலும் ஒரு உண்மையில இந்த இந்த பழத்தை பாருங்க. இது பழம் இல்லை போல அடகு, இது என்ன பழக்கம். கடும் முயற்சியாளர்களா? ஓ, அன்னாசி பழம். இது நாங்கள் வேண்டி சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருக்கும். இங்கே உற்பத்திக்கு அது சிவப்பு அன்னாசி, நார்மல் இல்லை சிவப்பு. ரைட், அவங்களுக்கு தோட்டத்தையும் பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் கஜு மரம் நிற்கிது, மாமரம் நிற்கிது.
மரம் இருக்கும்.
இங்கே பாருங்க, மாங்காயில பெரிய மாந்தோட்டம். சரியா? நாங்கள் இப்போ காயத்ரி என்ற பிள்ளையை சந்தி உறவுகளே, நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல நாங்கள் வந்து இந்த மாணவி தொடர்பாக தான் நாங்கள் காய்ச்சிருந்தாங்கள். ஏற்கனவே ஒரு காணொளி நாங்கள் பதிவு செய்திருந்தாங்கள். அந்த காணொலியை பார்த்த சுவிஸ் நாட்டில் இருக்கிறவர் சொந்த இடம் யாழ்ப்பாணம் அகில அண்ணா அவர்கள் உடனடியாக தொடர்பு கொண்டு எங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் அனுப்பி எங்களுக்கு சில பொருட்கள், அவங்களுக்கான ஒரு உணவுப் பொருட்களையும் இன்னொரு முக்கியமான பொருளையும் வேண்டி கொடுக்க சொல்லி தந்திருந்தார். அந்த முக்கியமான பொருள் என்னன்னு நான் பிறகு சொல்றேன், உங்களுக்கு இவருக்கு தெரியாது. அதால நான் இப்போ அந்த என்ன பொருள் என்று சொல்லலை. மற்ற எல்லாம் அவருக்குரிய உடுப்புகளும் எடுத்திருக்கிறோம். உடுப்புகள் எடுத்து இந்த இவ்வளவு பொருட்களும் நாங்கள் இன்றைக்கு கொண்டிருக்கிறோம். இதை என்ன பொறுத்த அளவில் நான் நினைக்கிறேன், ஒரு இவையல்ற நிலப்பாட்டுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு இதை சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்குமே. நம்ம ரெண்டு மாதத்துக்கு காணும். இரண்டா அப்படியான பொருட்கள் தான் இதில் நாங்கள் வச்சிருக்கிறோம். சரி, அகில அண்ணா வந்து எங்களோட தொடர்பு கொண்டோடனே அவர் எங்களுக்கு சொன்னார், தனக்கு ஒரு இன்னொரு பிள்ளை இருக்குது, தண்டை இன்னும் அந்த பிள்ளையோட சேர்த்து தானும் இந்த பிள்ளையை வந்து தத்தெடுப்பதாக தான் பொறுப்பெடுப்பதாக எங்களுக்கு சொல்லியிருந்தார். அவரோட சகல நடவடிக்கையிலையும் படிப்பிலிருந்து அவரோட அன்றாட தேவையிலிருந்து சகலதையும் தான் பார்க்கிறேன், தான் படிப்பிக்கிறதுல எல்லாத்தையும் நானே பார்ப்பேன் என்று அவர் உறுதியளிச்சிருந்தார். உண்மையிலேயே இப்படியான ஒரு சூழலுக்கு இருக்கிற இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்கள், இன்றைக்கு ஏராளமான நண்பர்கள் வந்து எங்களோட இணைஞ்சு இந்த மாணவர் அம்மா அப்பாவை இழந்து நிற்கிற மாணவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல நான் இன்னொரு இதையும் அதோட சேர்த்து சொல்ல வேண்டி இருக்குது என்னென்றால், இன்றைய காலகட்டத்தில் வெளிநாட்டிலேயும் பொருளாதார நெருக்கடி, நிதி நெருக்கடி என்று சொல்லி இன்றைக்கு ஏராளமான பிரச்சனை இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர்களும் வந்து ஏகப்பட்ட மக்களுக்கு, கஷ்டப்பட்ட மக்களுக்கு ஏதோ ஒரு வழியில உதவி செய்து கொண்டிருக்கிறோம். அதையும் தாண்டி இப்படியான மாணவர்களுக்கு உதவி என்றது வாரதுன்றது பெரிய விஷயம். அதுக்கும் ஒரு பெரிய தொகைகளை வந்து கொடுக்குறன்றது இன்னும் பெரிய விஷயம். அப்படியான ஒரு சூழல்ல வழங்கப்பட்ட நிதியில நாங்கள் இன்றைக்கு சில பொருட்களை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். வழங்கி அந்த மாணவியின் கல்விக்கு ஒரு ஊந்து சக்தியாக நாங்கள் இருக்கிறோம். அதுக்கு முழு பொறுப்பையும் ஏற்றிருக்கிற அகில் அண்ணாக்கு நான் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவிக்கிறேன். அவர் வந்து இன்றைக்கு வந்து வெளிநாட்டில் இருந்தாலும் அவர் வந்து காணொளி ஊடாகத்தான் அந்த குடும்பத்தை பார்த்திருந்தார். அந்த மாணவியோட நேரே கதைச்சார். எங்கள்கிட்ட சொன்னார், நேரே நான் கதைக்கணும், அவங்கள்ட்ட நீங்கள் போனை கொண்டு கொடுங்கன்னு சொல்லி சொன்னது உடனே நாங்கள் இங்கே வந்து அவருக்கு வந்து நேரடியாக பிள்ளை கதைச்சு அந்த அம்மம்மா கதைச்சு ஆஹ் இப்படியான சூழல்ல அவர் அந்த பிள்ளையை பொறுப்படுத்திருக்கிறார். சரி, நாங்கள் அந்த கையோட உங்கள்கிட்ட பாரம் வந்திருக்கு.
மூன்று வயதில் முன்பள்ளிக்கு தான் விட்டோம் நாங்கள். அந்த தாய் இருக்கக்குள்ளே முன்பள்ளிக்கு நான் தான் கொண்டு விட்டேன்னா முன்பள்ளியில் மூன்று வயதுலேருந்து அங்கே படித்தவ. தாய் செத்ததுக்கு பிறகும் நான் தான் அவ பராமரித்தேன். இனி இல்லைங்கிற கஷ்டம் மத்தியிலும் வேலைக்கும் பிள்ளைகளை தூக்கி கொண்டு போய் வச்சு கொண்டு தான் வேலை செய்வேன்.
என்ன வேலை செய்திருக்கிறீங்க நீங்க?
கூலி வேலைக்கு போயிருக்கேன் நான்.
ஆஹ்
பிள்ளைகளை கொண்டு போய் கொண்டு போய் வச்சுக்கிட்டு வேலை செஞ்சுருக்கேன். அப்படி கஷ்டப்பட்டேன் நான். கஷ்டப்பட்டு பேரனுக்கும் இயலாத நிலை. இப்பயுமே அவர் கஷ்டத்தில் தான் இருக்கிறாரு. ஏதோ இந்த சைக்கிள் எங்களுக்கு போய் வர இயலாத தத்துவத்தில் தான் அவர் அந்த சைக்கிள் எடுத்துக்கணும். வீட்டுக்கு வரத்தொட்டிக்கு எனக்கு நிம்மதியே இல்லை. எங்கே நிற்கிறாரோ எங்கே மயங்கி இருக்கிறாரோங்கிற ஒரு பயம்தான் இப்பயும் அவர் இருக்கிறது.
ஆறு பேரன் பேரன்ன்றீங்க யாரு?
இவரோட தாத்தா.
ஆ தாத்தா தாத்தா.
ம் தாத்தா.
ஆ
அப்போ நான் அவரையும் வச்சுக்கொண்டு இந்த மூணு பிள்ளையும் சமாளித்து இப்போ அவரால் போய் பார்க்கலான்னா நான் தான் போகணும் பிள்ளைகளை பார்க்க.
ம்
அப்படி ஒரு சூழ்நிலையில தான் நான் இப்பயும் இருக்கிறேன். இப்பயும் சில நேரம் வேலைக்கு போவேன். இருந்துட்டு ஒருக்கா வேலைக்கு யாரும் கூப்பிட்டாங்கன்னா போவேன். போய் அந்த காசுகளையும் கொண்டாந்து பிள்ளைகளை தான் பார்ப்பேன் நான். இப்பயும் உடுப்புலேருந்து பள்ளிக்கூட செலவுலேருந்து எல்லாமே நான் தான். இந்த அந்த சூழ்நிலையிலையும் அவருக்கு வருத்தம் துன்பம்னாலும் பார்க்கணும், பிள்ளைகளுக்கு வருத்தம் துன்பம்னாலும் பார்க்கணும். சில நேரம் பிள்ளைகள் வருத்தம் ஆஸ்பத்திரியில் ப சேர்த்துருக்காங்கன்னு சொன்னால் இங்கேருந்து அங்கே ஓடணும் பார்க்க. அது அப்படியான சூழ்நிலையிலையும் எனக்கும் இயலாத நிலை, வயது போன நிலையாக இருந்தாலும் இந்த மூணு பிள்ளையும் காப்பாற்றி அதுகளை ஆளாக்கணுங்கிற ஒரு நிலையில தான் நான் இந்தளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த உதவிக்கு இந்த தம்பி இவங்க வந்ததுனால எனக்கு மிச்சம் மிச்சம் சந்தோஷம். ஒரு பாராட்டு தெரிவிக்கணும். அங்கேருந்து அவங்க எங்களுக்கு உதவி செய்கிறவங்களுக்கும் நான் பாராட்டு தெரிவிக்கணும். இப்படி ஒரு சூழ்நிலை எங்களுக்கு வரும் அப்படின்னு நான் ஒரு கனவுல கூட நினைக்கல. ஏதோ எங்கே நாங்கள் கும்பிட்ற தெய்வம் மாதிரி வந்து எங்களுக்கு சந்திச்சிருக்கிறாங்க, இப்போ உதவி செய்வாங்கங்கிறத நான் கடவுள் பூரியமாக சந்திக்கிறேன் அவங்கள.
இருந்தது மூன்றும் இந்த பொம்பளை பிள்ளைகளா?
மூன்றும் என்கிட்ட தான் இருந்தது. வாவும் இவாளோட தமக்கையும் தமையனும்.
தமையனும்.
ம்
அப்படி நான் மூத்தாள்.
பொட்டை தான் மூத்தது.
ரைட். மற்ற ரெண்டு பேரும் எங்க இருக்கிறாங்களா, என்ன செய்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
அவங்க கொஸ்டலில் இருக்கிறாங்க.
ஆ
கொஸ்டல்லேருந்து படிக்கிறாங்க. இப்போ ஏஎல் படிக்கிறது மூத்தது, ஏஎல் படிக்கிறாள்.
ஆ மூத்தாள் ஏர் படிக்கிறாவா? ஆ
ரெண்டாவது அடுத்த வருஷம்தான் ஓஎல் படிக்குது.
சரி, அந்த பிள்ளைகளுக்கு என்ன செலவு நீங்கள் எதுவும் கொண்டு கொடுக்குறீங்களா செலவுக்கு? அப்படி எதுவும்
சாப்பாட்டுக்கு சாப்பாடு செலவெல்லாம் அவங்க பார்ப்பாங்க.
அவங்க
நாங்கள் இங்கேருந்து சாப்பாடு எதுவும் தின்பண்டங்கள் செய்து கொண்டு கொடுப்போம்.
ம்
சில நேரம் உடுப்புகள் த கஷ்டம்னா நான் இங்கேருந்து உடுப்பு எடுத்து கொண்டு கொடுப்பேன். இல்லைன்னா காசை கொடுத்து அதுகளை எடுக்க சொல்லி கூட்டி கொண்டாந்து எடுத்து எடுக்க சொல்லி லீவில் விடுற நேரம் உடுப்புகளை எடுத்துக்கிற சொல்லி.
எப்ப லீவில் விடுவாங்களா அவங்கள?
இப்போ போன மாதம் லீவில் வந்து இருந்துட்டு தான் போகுதுங்க.
ஆ பிள்ளை ஒரு ஆள் போராளியா இருந்து வீரச்சாவன்றன்னு சொன்னீங்கல்ல, அவர்கிட்ட படம் இருக்கா அவங்கள்ட்ட?
ம் ஓ இந்த இருக்கு.
எடுங்க அதை. உங்களோட அம்மாட படத்தையும் எடுங்க. ஆம். இவர் வந்து எங்க வீரச்சாவடைஞ்ச என்ன பேர் அவற்றை?
இவர் முள்ளிய விலையில்.
இளங்குயில். முள்ளிய விலையில இளங்குயில என்ன?
ம் ம்
இளங்குயில். கையை கையை மறைக்காங்க. எங்களோட அகில அண்ணா வந்து அவர் சுவிஸில் இருக்கிறார். அவர் வந்து நிறைய அறிவுரை எனக்கு இரவும் என்னோட கதைச்சார். அந்த குடும்பத்தின் சகல நடவடிக்கைகளையும் தான் பொறுப்பெடுத்து பார்க்கிறேன்னு சொல்லியும், நீங்கள் வந்து இப்போ அவர் வந்து ஏற்கனவே நிறைய உதவிகளை செய்திருக்கிறார்.
ம்
வேறு இடங்கள்லையும் நிறைய உதவிகளை செய்து நிறைய மாணவர்களுக்கும் அந்த உதவி திட்டங்களை செய்திருக்கிறார்.
ம்
அதோட நான் இன்னொரு ஆளையும் நான் இதில் சொல்லி ஆகணும். முத முதல் இந்த பிள்ளையை வந்து நான் பார்க்க வாரத்துக்கு இந்த பிள்ளை இந்த செய்தி அறிஞ்சு இப்படி ஒரு பிள்ளை இருக்கிறா, அம்மா இல்லை அப்பா இல்லைன்னு சொல்லி அறிஞ்சோடனே நான் ஒரு ஆளோட கதைச்சேன். நான் அவர் வந்து அவர் பேர் எனக்கு தெரியும், தெரிஞ்சாலும் நான் சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர் எனக்கு சொல்லியிருக்கிறார், அந்த பேரை வந்து எங்கேயுமே பாவிக்க வேண்டாம், நான் செய்கிற உதவியை மட்டும் கொண்டு கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அவர் வந்து ஆஹ் ஜெர்மன்ல இருக்கிற மாமா, அவருடையும் நீங்கள் கதைச்சிங்க நான் போன்ல, ஜெர்மன்ல இருக்கிற மாமா, அந்த மாமா வந்து முதல் தடவையாக உங்களுக்கு கொஞ்சம் பொருட்கள் வேண்டி தந்தவர்.
ம்
என்ன புத்தகம், கொப்பி, புத்தக பேக், ஷூ அப்படியான பொருட்களை வேண்டி தந்தார். அவருக்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன். ஏனென்றால் அவர் வந்து இந்த மாணவிக்கு மட்டுமில்லை, எந்த மாணவிகளுக்கும் முதல் கட்ட உதவியை வந்து அவர் செய்து கொண்டிருக்கிறார். அடுத்த கட்ட உதவிகள் தான் அதுக்கு பிறகு வார உதவிகள் வந்து மிகப்பெரிய அளவிலான உதவிகள் நடந்து கொண்டிருக்குது. அந்த இதை பார்த்தவர் தான் இந்த அகில் அண்ணா.
ம்
இந்த காணொலியை பார்த்து அவர் உடனடியாக நான் அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று தான் செய்யணும் தனக்கு, அவர் எனக்கு சொன்னார், தான் அழுதுட்டேன் என்ன நான் நல்லா படிப்பேன் காட்டணும் என்ன.
ம்
Right, okay.
இனி இல்லைங்கிற நன்றியை தான் நான் அறிவிக்கணும். கோடான கோடி நன்றி சொல்கிறதுக்கே இல்லை. இப்படி ஒரு உதவி செய்வாங்கன்னு நான் கனவுல கூட நினைக்கல. ஆனால் செய்தவங்களுக்கு தெய்வம் மாதிரி நம்ம வச்சு பார்க்கணுங்கிற ஒரு நிலைமை.
அகிலன் தம்பி, உங்களோட அகிலன் மகன் என்று சொல்லுங்க.
ம் ம் இந்த செத்து போன மகனை நினைச்சி தான் நான் அவரை நினைக்க வேண்டியிருக்கு.
அகிலன் சுவிஸில் இருக்கிறார்.
ஏன்னா அவர் உயிரோடு இருந்து எங்களுக்கு சாப்பாடு போடுற மாதிரி தான் நான் நினைக்க வேண்டியிருக்கு.
ம்
பதினஞ்சு வருஷம் இருந்து இயக்கத்தில் இருந்து செத்தவர்.
ஆ
நான் இப்பயும் என் புள்ள இருந்து எனக்கு சாப்பாடு போட்டுக்கொண்டு யார் எந்த உதவி செஞ்சாலும் எந்த உதவி செஞ்சாலும் என் உயிர் புள்ள வந்து உயிரோடு இருந்து எங்களுக்கு சாப்பாடு போடுங்கன்னு இந்த தம்பிமார்கள் எங்களுக்கு உதவி செஞ்சால் அப்படித்தான் நான் சொல்கிறது. யாருக்கிட்டையுமே எனக்கு தெய்வங்கள் மாதிரி வந்து சாப்பாடு கொடுத்து எங்களுக்கு உதவி செய்யுதுங்க அப்படின்னு தான் நான் இப்பயும் சொல்கிறது.
உங்களுக்கு எத்தனை வயசு? ஐயாவுக்கு எத்தனை வயசு?
எனக்கு எழுபத்தி நாலு வயது, அவருக்கு எழுபத்தேழு வயது.
நீங்க இந்த தோட்டங்களை நாங்கள் பார்க்க எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
ம்
மரவள்ளி தடியில இருந்து சகல தோட்டங்களை நீங்க செய்திருக்கிறீங்க. சரி, இந்த வயசுலயும் உங்களுக்கு அந்த உணர்வு இருக்கு, நான் எப்படியாவது ஒரு தோட்டமாவது செய்து எப்படியாவது நல்லது ஒன்று வரணும்.
இப்போ மழை இல்லைனால இல்லாட்டி தோட்டம் முழுக்க மரவள்ளி தான் வச்சுருப்பேன் நான்.
மரவள்ளி வச்சிருப்பீங்களா? என்ன பார்க்க சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. இப்படி நீங்கள் இன்னும் வந்து இந்த வயசுலையும் இவ்வளவுக்கு நீங்கள் முயற்சி செய்து செய்கிறன்றது பெரிய விஷயம். ரைட், இப்போ நாங்கள் வந்து கதாநாயகிட்ட கதையை கேட்போம். இவதான் இந்த இதுக்குரிய கதாநாயகி. அவங்களோட அம்மாவோட படத்தோட நிற்கிறா. நாங்கள் இப்போ அவர்கிட்டையும் நாங்கள் சில விடயங்களை கேட்டு அறிஞ்சு கொள்வோம். என்ன என்ன மாதிரி அவட மனநிலை இருக்குன்னு சொல்லி. என்ன சரி, வணக்கம்.
வணக்கம்.
சரி, உங்களோட பேர் காயத்ரி.
ஓ,
ஆ இப்போ நீங்கள் வந்து எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நான் வந்து ஏழாம் ஆண்டு படிக்கிறேன்.
எந்த பள்ளிக்கூடம்?
மூத்தேழாவது தமிழ் வித்தியாலயத்தில் படிக்கிறேன்.
ஆ ஆ
அம்மம்மா வந்து தான் சொன்னா, அம்மம்மாவும் தாத்தாவும் வந்து தான் சொன்னாங்க, இப்படி அம்மா இறந்து போயிட்டா அப்படி இப்படின்னு.
ஆ அம்மா இறந்து அம்மா இறந்துன்றா அதுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியுமா?
ம்.
எப்போ தெரியும் உங்களுக்கு? எந்த வயசுல தெரியும் இது?
எனக்கு முதலாம் ஆண்டுல ரெண்டாம் ஆண்டுல எனக்கு பெருசாக தெரியாது.
ஆ
இப்போ அஞ்சாம் ஆண்டு அப்படி வரதான் எனக்கு தெரியும்.
அப்போ யார் சொன்ன அம்மம்மாக்கள் அந்த உங்களுக்கு அந்த அன் அன்பை தெரியும் என்ன?
ஓ
நீங்கள் சந்தோஷமா இருந்து படிக்கணும். உங்களுக்கு வந்து அகிலன் மாமான்னு சொல்லி நீங்கள் அன்றைக்கு அவரோட காய்ச்சிங்க, நினைவு ஃபோனில் பார்த்து காய்ச்சிறீங்க.
ஓ
அப்போ அவர் வந்து உங்களுக்கு படிப்புக்கான எல்லா உதவியும் செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறார்.
ம்
அப்போ அதே போல் நாங்கள் வந்து அவரோட கதைச்சு அவர் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு தொகை பணத்தை அனுப்பியிருந்தவர், சரியா? ஆனால் அதில் இன்னொரு பொருளும் வேண்டி தர சொல்லி சொல்லியிருக்கிறார். இன்னொரு பொருளை வேண்டி கொண்டு கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த பொருளை கொண்டு வந்திருக்கிறோம். என்ன பொருளாக இருக்கும்?
ம் அதை பற்றி எனக்கு தெரியாது.
என்ன சும்மா சொல்லும், என்ன ஒரு பொருள் ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம், நாங்கள் இப்போ வச்சிருக்கிறோம். திடீரெண்டாப்புல கொண்டு தருவோம்.
ம்.
அது என்ன பொருளா இருக்கும்? நீ இப்போ பொக்கிருக்கா இருக்கு பார்சல்ல கட்டி கொண்டு வந்தேன்னு சொன்னீங்கல்ல,
ஆல்ரெடி சின்ன பொருள் தான், பெறுமதி கூட.
சின்ன பொருள் தான் பெருமதி விட. ஆ சரி, எங்கள்கிட்ட என்ன முதல் தர நாங்கள் காணொலியோட பதிவு செய்திருந்தாங்கல்ல, உங்கள்கிட்ட என்னென்ன கேட்ட நீங்க?
ஓ
எங்கள்கிட்ட
நான் சைக்கிள், பேக்கு, சப்பாத்து, கொப்பிகள்,
சைக்கிள் கேட்ட நீங்க, பேக் கேட்ட நீங்க, சப்பாத்து கேட்ட நீங்க, கொப்பிகள் கேட்ட நீங்க,
கிளாஸுக்கு தேவையான அந்த பணம் மட்டும் கேட்டேன்.
பணம் கேட்ட நீங்க. இப்போ உங்களுக்கு அதுல என்னென்ன கிடைச்சிட்டு?
பேக் கிடைச்சிச்சு, கொப்பிகள் கிடைச்சிட்டு, சப்பாத்து கிடைச்சிட்டு, இது
பேக் கிடைச்சிட்டு, கொப்பிகள் கிடைச்சிட்டு, சப்பாத்து கிடைச்சிட்டு, ஷூ கிடச்சிட்டு, ஷூ கிடச்சிட்டல, கொம்பாசும் கிடச்சிட்டு.
சு ஓ ஓ
அதுக்குள்ள அவ ஏதோ ரெண்டு பொருள் கிடைக்கல. என்ன மேல என்ன பொருள் கிடைக்கல?
சைக்கிளும் பணத்தொகை.
சைக்கிளும் பணத்தொகை.
ம்.
சரி, ஓகே. சைக்கிள் மாஜாலம் செய்து எடுப்போமா? அப்படியா? அது என்னன்னு சொல்றது, மஜிக்கா? மஜிக் செய்து சைக்கிள் ஒன்று எடுப்போமா? புது சைக்கிள் ஒன்று. ஆ ஆனா அகிலன் மாமா ஒரு பொருள் பிள்ளைக்கு வேண்டி கொடுக்க சொல்லி சொன்னவர் எங்கள்கிட்ட. சரியா? முக்கியமான பொருள் ஒன்று வேண்டி கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறார். அதைத்தான் நாங்களும் இப்போ யோசிக்கிறோம் என்ன செய்கிறேன்ட்டு. என்ன சாப்பாடு விருப்பம் அம்மாக்கு உங்களுக்கு?
எனக்கு இடியப்பம்.
என்ன சாப்பாடு? இடியப்பம், ரைஸ், கொத்து, ஃப்ரைட் ரைஸ் உண்டு. அது ஒன்றும் விருப்பம் இல்லையா?
ம்.
அவ இடியப்ப பார்சல் தானே கட்டினாங்களே? என்ன இடியப்ப பார்சல் தான் கட்டி கொண்டு வந்தாங்களே. அதுக்கு என்ன கறி வேணும்?
எனக்கு சொதியும் சம்பல்.
சொதியும் சம்பலுமா? அப்ப அவங்கள என்ன கட்டினோம் உங்களுக்கு?
சிக்கன் அடிக்கும்.
சிக்கன். சிக்கன் சாப்பிடுவீங்களா? கோழி இறைச்சி ஆ சாப்பிடுவீங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவேன்.
கொஞ்சம் கொஞ்சம். அதுக்குள்ள கொஞ்சம் தான் வச்சு கட்டிக்கிற அவளுக்கு. என்ன எடுத்து கொடுப்போம்மா இப்போ கோழி இறைச்சி இந்த இதை இடியப்பத்தை? ஆ
சீக்கிரம்.
இல்ல இல்ல.
பசிக்குதா? பசிக்கலையா? அப்போ இப்போ தேவையில்லை. ஆ சரியா? சாப்பாடு. ஆ
உங்களை மொத்த கிட்ட தூக்கு டைட்டாக.
ஒரு சின்ன வித்தியாசம் கூட இல்லை, அப்படியே இருக்கிறா அம்மா. கிராம உங்களோட ஜிஎஸ்ஸுக்கும் ஃபோன் பண்ணி கேட்டு நாங்கள் இப்போ என்ன, நாங்கள் ஒரு உதவி திட்டம் செய்யக்குள்ள நாங்கள் கிராம சேவையாளருக்கு தெரியப்படுத்தாமல் செய்கிறோம் இல்லை, குறைவு தொண்ணூறு வீதம் நாங்கள் அந்த பிரதேசத்துக்குரிய ஜிஎஸ்டிட்டையும் நாங்கள் விவரங்களை கேட்கிறோம் நாங்கள்.
ம் ம்
அப்போ கேட்டதில் நான் இப்போ அவரை கேட்டேன் நான் வர சொல்லி.
ம்
அப்போ அவர் சொன்னார் என்னன்னா, தான் ஒரு வேலையை நிற்கிறேன், அதால் வர முடியலை, நீங்கள் கொடுங்க, கொண்டு போன பொருட்களை கொடுங்கன்னு சொல்லியிருந்தார்.
ம் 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 ம்
இல்லை கொடுக்க போகிறோம், காயத்திட்டு திரும்பி நிற்கணும் அங்கால பக்கம். சரியா? அம்மம்மா இஞ்சால பார்த்து கொண்டு நிப்பா. சரியா?
ம்
ஆனா இன்னொரு இன்னொரு கிழமையால இன்னொரு பெருமதியான பொருளும் கிடைக்கும். அதுவும் அகிலன் மாமா சொன்னவர், வேண்டி தருவேன் என்று, வேண்டி கொடுப்பேன் நான் என்று, அதையும் கொண்டு கொடுங்க பாரதியான் என்று எனக்கு சொல்லியிருக்கிறார். சரியோ? அது கிடைக்கும். இப்ப நீர் என்ன செய்ய, நீங்கள் என்ன செய்யணுமெண்டா அங்கால பார்த்து நிக்கணும். சரியா? திரும்ப கூட அஞ்சால என்ன பார் பார் இஞ்சால இஞ்சால இஞ்சால. சரியா? திரும்ப கூடாதா? சரியா? திரும்ப கூடாது.
ம்.
சரியா?
வண்டி தான் வந்து அதே மாதிரி அது டான்ஸ் போனும் போட்டுட்டு.
கோழி சத்தம் கேக்குது.
ம் ம் கொஞ்சம் கொஞ்சம் கத்துது, கொஞ்சம் கொஞ்சம் கத்துது.
இது எப்படி படு?
ம்.
என்ன பொருள்?
தெரியல.
ஏய் பார்த்து பார்த்த மாதிரி கிடாக்கு.
இல்ல இல்ல, நான் அப்படியே நேரா தான் பார்த்தேன்.
என்ன இங்க நேரையா பார்த்த?
ஓ.
நேருக்கு என்ன இருக்கு அங்க?
ஆ, ஒரு காட்சி மரம் தான் இருக்கு.
கஜி மரம் நிக்குதா?
ஓ, அந்த தொங்கல்ல.
அந்த தொங்கல் மரத்தையா பார்த்துனே?
ம்.
சரி, ஓகே. இப்போ என்ன கொடுப்போமா? இடியப்பம் கொஞ்சம் சொதி விட்டு தான் கட்டினது.
சந்தோஷமா.
சந்தோஷமா இருக்கும் என்ன?
ஓ.
ஆ,
ஓ.
கண்ணை மூடு. அப்படி அங்கே அழுத்துட்டோம்.
எங்களை.
இங்கே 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 இந்த பக்கம்
ம்.
கொஞ்சம் முன்னுக்கு வா. கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். கையை நீட்டு முன்னு, கையை நீட்டு கடத்துறோம். எப்படி பிடிச்சிருக்கா உங்களுக்கு சைக்கிள்?
ஓ.
நல்லா பிடிச்சிருக்கா?
ஓ.
ஆ ரைட்.
ஓ.
உங்கள் சைக்கிளை பற்றி என்ன சொல்லுங்க அப்போ உங்களுக்கு
எனக்கு இப்படி ஒரு பொருளும் யாரும் வேண்டி தந்ததில்லை. ஆனால் அந்த வேண்டி தந்த அகில மாமாவுக்கு எனக்கு மிக்க மிக்க நன்றியை சொல்லுகின்றேன்.
கலர் பிடிச்சிருக்கா?
ஓ.
ஆ, இந்த இதில் நெட்டெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
ஓ.
ஏன்னா நெட் வச்சிருக்கிறாங்க.
ம்.
இது சீட்டு இருக்கு. யார் ஏற்றி கொண்டு போகிறது சைக்கிளில்? ஏற்றி ஓடுவீங்களா?
ஓ.
ஆ சரி, என்ன ஏற்றி ஓடட்டும் பாப்போமா? ஏன்னா முதல் தடவை என்ன ஏற்றி ஓடி காட்டணும். ரைட்டு.
பாத்தீங்களா? முதல் தடவை அம்மம்மா இது வேண்டாம் சொல்லுங்க.
இல்லை, என்ன ஏற்றி ஓடி காட்டணும். ஓ ஓடுது. அப்புறம் அம்மா அம்மா விழுத்தி விட்டா எல்லாம் பிழைச்சல ஓடும்.
உங்களை ஏற்றி காட்டி அம்மம்மா
ஓ அம்மம்மா இது ரைட். எடுங்க. பாட்டா போட்டல ஓடணும் தேவையில்லையா?
பட்ட தேவையில்லை.
ஆ பாப்போமா, பயமாக தான் இருக்கு எனக்கும். அண்ணா
ஓட விட்டு எடுங்க, ஓட விட்டு.
அளவா இருக்கான்னு முதல் பாப்போம் சைக்கிள். ஆ சரி, ஓடும் ஓடும்.
ம்.
நீ பயப்படாம ஓடுமா, ஓடும் முதல் ஓடி பார்ப்போம் முதல். அளவா இருக்கா?
ஓ.
ஆ
ஓ. பூட்டு கூட இல்லையே, பூட்டு இல்லை.
ஆமா. அப்புறம் என்ன? ஆ பிரேக்கை போடுமா, திருப்பி கொண்டு வாங்க.
ஒரு பொம்பளை பிள்ளை தானே சுற்றியான செல்லம் வளர்த்துறா.
ஆ
இதுகளுக்கு என்ன மயிர், மூத்தவளுக்கு அதே மாதிரி மயிர்.
சரி,
ஐயோ.
நல்ல நீட்டு மயிர். நான் குளிக்க பார்த்துட்டு இப்படி பாயை விரிச்சு தான் காய போடுவேன் தலைக்கு.
இப்போ என்ன ஏற்றி ஓடலாமா? ஆ சரியா,
ம்.
இப்படிதான் தலை
என்ன ஏற்றி ஓடணுமா? இன்றைக்கு விழுத்தி கிழுத்தி ஓட விட்டா ஓடணும்.
ஓட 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 விட்டு.
ம்.
இந்த கடவுளே.
இருங்க.
ஏன் சரி,
நான் கொஞ்சம் தூரம்.
அம்மாவை ஏற்றி ஓடலாதா?
ஆஹ்.
தலை
சும்மா நம்பி ஏற இயலாது. சரி, ஓகே. ஆ சொல்லுங்க.
இந்த சைக்கிள் வந்து எனக்கு ஒருத்தரும் வேண்டி தரல. ஆனால் எங்களோட அப்பா இருந்தாலும் இப்படி செஞ்சுருக்க மாட்டார். ஆனால் அகில மாமா எங்களோட அப்பா மாதிரி நான் அவருக்கு நன்றி சொல்லவே விரும்பலை. ஏன்னா அவர் எங்களோட அப்பா அப்பாவை விட அவர் நல்லவர். ஏன்னா அப்பா எங்களோட அப்பா இருந்திருந்தா கூட இந்த சைக்கிள் வேண்டிட்டு இருக்க வேண்டி தந்திருக்க மாட்டார். ஆனால் இப்படி ஒரு அகில மாமா கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆ சரி, நாங்கள் இப்போ உங்களுக்கு படிக்கிறதுக்கும் எங்களுக்கு ஒரு உங்களை டியூஷனை சேர்க்க சொல்லியிருக்கிறார் எங்கள்கிட்ட.
ஆ
உங்களோட டியூஷன் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டு எனக்கு சொல்லுங்கள். நாங்கள் அங்கே நேரே போய் கதைப்போம்.
ம்
கதைச்சி நீங்கள் மாதம் மாதம் உங்களுக்கு அங்கே நீங்கள் காசு கட்டுப்படும். உங்களுக்கு அங்கே நீங்கள் டியூஷனுக்கு போகிறது மட்டும்தான் உங்களோட வேலை என்ன, சரியா?
ஆ ம்
ஆனால் இப்போ வந்து நீங்கள் நல்ல சாப்பாடு எல்லாம் வேண்டி சாப்பிடுங்க, சரியோ? ஆனால் இன்னொரு பொருளையும் கொடுக்க சொல்லி தந்திருக்கிறார். கண்ணமுடும் கண் திறவாடுது.
இல்லை.
ம்
ஆ
கண்ண திற. இது வந்து என்னத்துக்கு, எப்படி என்னத்துக்கு?
படிப்பு செலவு.
படிப்பு செலவுக்கு இல்லை, சாப்பாட்டு செலவுக்கு. இப்போ நீங்கள் என்ன வேண்டணும் இன்னும்? உங்களுக்கு எல்லாம் இருக்குல்ல?
ஓ
எல்லாம் இருக்கண்டா இனி வேண்ட வேண்டியது மரக்கறி மீன்களை அல்லது இறைச்சிகளை வேண்டி சமைச்சு சாப்பிடுங்க. நம்ம இந்த இதுக்கு தான் இந்த பணமா? Right, okay.
நாங்கள் நெடுக எப்படி உழைச்சாலும் பிள்ளைகளுக்கு இப்படியான ஒரு பொருள் வேண்டி கொடுக்குறதுக்கு தகுதி இல்லை எங்களுக்கு. ஏதோ என் புள்ள மாதிரி தான் அந்த அகிலன் தம்பியும். அவர் வந்து இப்படி ஒரு என் பிள்ளைக்கு இப்படி ஒரு சைக்கிளை வேண்டி கொடுத்ததுக்கு நான் நன்றி சொல்லவே காணாது. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நான் நன்றி சொல்லி கொண்டு இருக்கணும் போல இருக்குது. அப்படி ஒரு உதவியை செஞ்சுருக்கிறார் எங்களுக்கு. யாருமே இப்படி ஒரு உதவி செஞ்சதில்லை. அகிலன் தம்பி எங்களுக்கு இப்படி ஒரு உதவியை செஞ்சுருக்கு. தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைய வச்சு நான் பெரும் கஷ்டப்பட்டேன். இப்போ எனக்கு இது ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்குது. இந்த தம்பிங்களும் கஷ்டப்பட்டு எங்களை வந்து எங்களை விசாரித்து எல்லாம் செய்து அகிலன் தம்பிக்கு அறிவித்து நேரடியாக கதைக்கு வச்ச மாதிரி நான் இப்போ இந்த மகன் தான் நான் நினைக்கணும். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இந்த மகன் உயிரோடு இருக்கிறான்னு தான் நான் நினைக்கிறோம். அப்படி தான் நான் நினச்சி கொண்டு இருக்கிறேன். இந்த பிள்ளைகள் பாதுகாப்பு அந்த தம்பியில் தான் இருக்குன்னு நினச்சி கொண்டு இருக்கிறேன்.
இனி நான் நன்றி சொல்கிறேன்னா என்னால் போதாதுன்னு தான் நினைக்கிறேன். எவ்வளோ நன்றி சொன்னாலும் செத்தாலும் ஆத்ம சாந்தி அடையாது. அந்த தம்பிக்கு சொல்கிற நன்றி. அப்படியான சூழ்நிலையில தான் இருக்கிறேன். நாங்கள் எங்களுக்கு வயது போயிடுச்சு, நீ இதுகளை பார்க்குறது யாருங்கிறத தான் யோசிச்சிருக்கிறேன் நான். நாங்கள் ரெண்டு பேருமே இல்லாட்டி இந்த மூன்று பிள்ளைகளும் எவ்வளோ கஷ்டப்படுங்க. இந்த காணி வளவுகளை யார் பார்க்க போகிறா? அதைத்தான் இவ்வளோ காலமும் நான் சிந்திச்சு கொண்டே இருக்கிறேன். நான் நினச்சி கொண்டிருக்கேன், தம்பி செத்து ஆத்மா மாதிரி தான் எனக்கு அந்த அகிலன் தம்பி எங்களுக்கு உதவி செய்துன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரியம்மா. அன்பான உறவுகளே, நான் உங்களுக்கு இந்த காணொலியை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நான் உங்களுக்கு திருப்பியும் நான் இந்த அகிலண்ணாக்கு நான் நன்றி தெரிவிக்கணும். அகிலண்ணா வந்து உடனடியாக எங்களுக்கு இந்த உதவியை செய்த இந்த மாணவிக்கு வந்து கல்வி கற்கின்றதுக்கான சகல நடவடிக்கைகளையும் தான் மேற்கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இப்படியான மாணவிகள் வந்து நிறைய பேர் எங்கள்கிட்ட இருக்கணும். நிறைய பேர் எங்களோட காணொலிகளை பார்த்து நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்றீங்க, நானும் அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறேன், நானும் உங்களுக்கு அந்த மாணவிகளுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி கேட்குறீங்க. எங்களோட ஏராளமான நண்பர்கள், இந்த வெளிநாட்டில் வாழுகின்ற நண்பர்கள் வந்து நான் பேர் குறிப்பிட முடியாது, என்னென்னா நிறைய பேர் பேர்களை வந்து நான் இதில் சொல்லி கொண்டிருந்தேன்டா அதுக்கான நேரங்கள் வந்து இருக்காது. நிறைய பேருக்கு எங்களோட செய்திகள் கேட்டோன்னே அல்லது நாங்கள் ஒரு காணொலியை பதிவு செய்தோன்னே, நான் நாளைக்கே இந்த பிள்ளைக்கு நான் பணத்தை அனுப்புறேன், நாளைக்கே இந்த பிள்ளைக்கு நான் உதவி திட்டத்தை நான் செய்கிறேன்னு சொல்லி எங்களோட தொடர்பு கொண்டு பணத்தை அனுப்புகின்ற அன்பான உள்ளங்களுக்கு எல்லாருக்கும் என்ற மனம் தாழ்த்தி நான் நன்றி தெரிவிக்கிறேன். தொடர்ந்தும் நீங்கள் எங்களோட சேர்ந்து பயணிக்கணும் என்று சொல்லி கேட்கிறேன். கேட்டு இந்த பிள்ளைக்கு இந்த சைக்கிள், அந்த அவருக்குரிய சாப்பாட்டு பொருட்கள், அதை விட அவருக்கு ஒரு கையில் ஒரு தொகை பணம் இவ்வளத்தையும் கொடுத்த அகிலண்ணாக்கு, அவர் யாழ்ப்பாணம் சொந்த இடம், இப்ப சுவிஸில் இருக்கிறார், அவருக்கு நான் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.